Hello friends, friends maravallikizhangu எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அது வந்து ஃபஸ்ட்டு மரவ மரவள்ளிக்கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு அப்புறம் துருவிட்டு அப்புறம் இந்த மாதிரி பாலை தனியாக நல்லா புழிஞ்சு எடுத்து இப்படி வச்சுக்கணும். இப்போ அந்த துருவுனதில் அரிசி மாவோ இல்லைன்னா கோதுமை மாவோ ஒரு கப் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சிறிதளவு உப்பு, புட்டு மாதிரி உ உதிரி உதிரியாக பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாதிரி நாலு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் தேய்ச்சி தேங்காய் பூவை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த புட்டை எடுத்து தேங்காய் பூ மேலே போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இட்லி கொப்பரையை ரெடி பண்ணி அது மேலே நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த புட்டை ரெடியாக வேக வச்சுக்கணும். வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்த அந்த புட்டில் மேலே நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் அதே மாவில் உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணி காரத்துக்கு வச்சுக்கலாம். காரம் செய்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கடுகு, வத்தல், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. வறுத்ததை இப்போ அந்த பொட்டு மேலே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டா காரம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு காரம் ரெண்டுமே நம்ம மரவள்ளிக்கிழங்குல ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.